ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் பொருளாதார வல்லுநர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த பிரமுகர் ஆனந்த் சீனிவாசன் அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
சார், ED அலுவலகத்தில் திடீரென்று ஒரு தீ விபத்து ஏற்பட்டுருச்சு. அது ஒரு அதிகாலை நேரம், பெரிய லெவலில் வேற யாருக்கும் பாதிப்பு இல்லை. திடீர்னு மின்கசிவின் காரணமாக ஏற்பட்டிருக்கலாம்னு தகவல் சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீரவ் மோடி, வைர வியாபாரி நீரவ் மோடியிலேருந்து பஞ்சாப் நேஷனல் பேங்க்கில் பணம் வாங்கிட்டு பணம் தராமல் இருந்த ஒரு ரெண்டு மூணு பேர் அவருடைய ஆவணங்கள், அவர்கள் குறித்த ஆவணங்கள்லாம் எரிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக குஜராத்தி முதலாளிகள் பலரை பாதுகாக்க நடத்தப்பட்டது போன்ற பல்வேறு விமர்சனங்கள் வருது. இதை எப்படி பார்க்கணும், எப்படி புரிஞ்சுக்கணும்? அதை
ஃபஸ்ட்டு நீங்கள் இடிங்கிறதே வந்து ஒரு பொலிட்டிக்கல் டூல். இந்த சட்டத்தை இவங்க
அட்டானமஸ் பாடிலாம் கிடையாது.
சட்டத்தை மாற்றினப்புறம் இப்போ நம்ம சேலத்தில் வா வே வாய்க்கா வரப்பு சண்டை வந்தால் கூட ED பாயும். ஸோ எந்த கே
இந்த ஒரு எருமை எருமை மாடு செத்ததுக்கு வந்துட்டாங்களே.
அதான் சொல்கிறேன்.
ஆ
அதனால் இடின்னு ஒரு மதிப்புள்ள கம்பெனியாக இருந்தது, ஒரு ஆர்கனைசேஷனாக இருந்தது. அவங்க என்ன பண்ணாங்க, வெளிநாட்டில் ஏதாவது பணம் நடந்ததுன்னா மணி லாண்ட்ரிங், வெளிநாட்டுக்கு ஏதாவது பணம் போயிட்டு வந்திருந்ததுன்னா அதை நீங்கள் வந்து கேள்வி கேட்குற மாதிரி இருந்தது. அதுதான் இவங்களோட வேலையாக இருந்தது. அதை கொண்டு வந்து நீங்கள் எல்லார் மேலேயும் கேஸை போட்டுட்டு இது வரைக்கும் நீங்கள் நடத்தின கேஸில் நூறு கேஸில் ரெண்டு கேஸ் ஜெயிச்சிருக்கீங்க, தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டு கேஸ் தோற்றுருக்கீங்க. இது உங்கள் ரெக்கார்டு சொல்லுது. அதை நம்ம சீரியஸாகவே எடுத்துக்க வேண்டாம்.
ம்
விஜய் மல்லையா ஓடி போனவரோட பேப்பரும் எரிஞ்சு போயிடுச்சுங்கிறாங்க.
ம்
அவர் பார்லிமெண்ட் மெம்பராக இருந்தார். யார் பே சப்போர்ட்டில் அவர் ராஜ்யசபா மெம்பராக இருந்தார்? அருண் ஜேட்லி ஆதரவில் இருந்தார். பார்லிமெண்ட்டில் ஒரு காங்கிரஸ்காரர் சொன்னது, பிஎல் புனியான்னு சொன்னது என்னென்னா, கடைசியாக அவர் அருண் ஜேட்லியை பார்த்துட்டு அன்னைக்கு நைட்டு பிரிட்டிஷ் ஏர்வேஸில் ஏறி கிளம்பி போயிட்டாருன்னு. இது வரைக்கும் நீங்கள் திரும்பி கூட்டின்னு வந்திருக்கீங்களா? BJP ஆட்சியில் டாட்டா சொல்லிட்டு ஊருக்கு போனவர் தான் விஜய் மல்லையா. மக்கள் மறந்துடுவாங்கன்னு சொல்கிறேன்.
ம்
நிரவ் மோடி சுவிட்சர்லாண்டில் பிரதமரோடு சேர்ந்து ப புகைப்படம் எடுத்துக்கிட்டு ஓடி போனவர் தான் நிரவ் மோடி. மெஹல் சோஸ்கி, இது மாதிரி நிறைய குஜராத்திங்க இருக்காங்க. ஸ்டர்லிங் பயோடெக்னு ஒரு கம்பெனி இருக்குது, பல கம்பெனிகள் இருக்குது. இவங்க மேலெல்லாம் கந்தோடப்பி இடிபி மேலே கேஸை போட்டுட்டு இன்றைக்கி அந்த பேப்பரே எரிஞ்சு போயிடுச்சுங்கிறீங்க. நேற்று வந்து என்ன பண்ணீங்க, காமன்வெல்த்து கேம்ஸு ஸ்கேண்டலை பற்றி அன்றைக்கி அவ்வளோ பேசிகிட்டு இருந்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அதில் இப்போ ஷீலா தீக்ஷித்தும் இறந்துட்டாங்க, மாண்புமிகு முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கும் இறந்துட்டார்.
ம் ம்.
இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கீங்க? அதில் ஒன்றுமே இல்லை.
கிட்டத்தட்ட பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சோ?
ஆமாம், பத்து
ரெண்டாயிரத்தி பத்து. இப்போ கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
இப்போ என்ன சொல்லிட்டீங்க? கேஸே இல்லைன்ட்டீங்க.
ம்.
அப்போ டெய்லி டிவியில் வந்து இதை தான் பெருசாக பேசிகிட்டு இருந்தீங்க.
Name it and shame it மாதிரி. இப்போ
நேம் it and shame மாதிரி நான் பேசுவேன்.
ஆ.
தமிழ்நாட்டில் எல்லாருமே ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி பேசினாங்க.
ஆமாம்.
இன்றைக்கி ஏதாவது அதை பற்றி பேசுகிறாங்களா?
ம் ம்.
யாராவது ஒருத்தர் ஜெயிலுக்கு போனாங்களா? ஸோ இந்த மேல்ஜாதிக்குள்ளே உள்ள மீடியாக்களை இந்தியா ஃபுல்லாக கை கோட்டுக்கிட்டு ஆர்எஸ்எஸோட ஏஜெண்டாக வினோத் ராயை உட்காத்தி வச்சு பல கேஸுகளை போட்டு அந்த கேஸெல்லாம் உயிரோடு இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்கு தான் ED இருந்ததே தவிர ED போட்ட கேஸு என்றைக்குமே முடிஞ்சதாக சரித்திரமே கிடையாது.
ம். ம் ம்.
இந்தியாவில் என்ன தெரியுமா, ப்ராசஸ் தான் பனிஷ்மெண்ட்டு. நான் ஜீவா திருடிட்டாருன்னு கேஸ் போட்டேன்னா அந்த கேஸ் இருபது வருஷம் ஓடும்.
ம்.
இருபது வருஷம் நீங்கள் கோர்ட்டுக்கு வரணும். அதுதான் நான் உங்களுக்கு கொடுக்குற,
அந்த ப்ரொசீஜர், அந்த ப்ராசஸ் தான்.
அதுதான் பனிஷ்மெண்ட்டு.
தீர்ப்பு கூட தண்டனை கிடையாது.
தீர்ப்பு தண்டனை கிடையாது.
ம்.
பதினஞ்சு வருஷம் கழித்து காமன்வெல்த் கேம்ஸில் ஸ்கேமே இல்லைன்ட்டாங்க. அப்போ அந்த வினோத் ராய் மேலே என்ன ஆக்ஷன் எடுக்க போகிறீங்க? அவரோட பென்ஷன் கட் பண்ண போகிறீங்களா? இல்லை அவரை புடிவாரண்ட்டு போட்டு கொண்டு வந்து கோர்ட் முன்னாடி நிறுத்த போகிறீங்களா? இல்லை அந்த போலீஸ்காரெல்லாம் முன்னாடி கேஸ் எழுதினானே அவன் மேலே ஆக்ஷன் எடுப்பீங்களா? அந்த மீடியா தப்பு பேசினாங்களா அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்க போகிறீங்களா?
ம்.
இப்போ கேஸே இல்லைன்னு சொல்லி எல்லாம் காப்பி டிஃபன் சாப்பிட்டு மறந்து போயிட்டாங்க.
ம் ம்.
நான் சொல்கிறது புரியுதுங்களா?
ஆமாம் ஆமாம்.
அந்த டூ ஜினால எவ்வளோ பேருக்கு லாஸு, எவ்வளோ ஆட்சியே போச்சு.
ஆட்சி ஆட்சியே போச்சே.
இன்றைக்கி அதை பற்றி யாராவது பேசுகிறாங்களா?
அதுக்கப்புறம் மிகப்பெரிய இஸ்ரோ ஸ்கேம் ஒன்று பேசுனாங்களே இவங்க MODI ஆட்சியிலேயே ஒன்று வந்துச்சு, இஸ்ரோ ஸ்கேமு.
ஆந்திரிக் ஸ்கேமு அதை ஏதாவது கேள்விப்பட்டீங்களா?
ம்.
அதாவது இந்த மேல்ஜாதி வர்க்கத்தை சேர்த்துக்கிட்டு இவங்க வந்து இது மாதிரி தூண்டி விட்டு மீடியாவில் பெருசாக பேசி, ஏன்னா சிம்பிளாக சொல்கிறேன்னே, இது ராகுல் காந்தி சொன்னதை நான் சொல்கிறேன். அவர் விவசாயிகளுக்காக பேச ஆரம்பிச்சிட்டாரு, ஒடுக்கப்பட்டவங்களுக்காக பேச ஆரம்பிச்சிட்டாரு, நிலை இல்லாதவங்களுக்காக பேச ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமாம்.
பெரிய பெரிய கார்ப்பரேட்டுகளுக்கு அவங்க லாபம் போயிடுங்கிற பயத்தில் அவங்க மீடியா எல்லாமே கார்ப்பரேட்டு கை கூதிங்க தான்.
ம்.
அவங்கள தூண்டி விட்டு பேச வச்சு கேஸுன்னு ஒன்று போட்டு பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஒன்றுமே கேஸ் இல்லைன்னு ஆயிடுச்சு. உங்களோட டூ ஜி ஃபோர் ஜி ஒன்றும் கிடையாது. மல்லையாவை உங்களால் கூட்டிகிட்டு வர முடியல, நிரவ் MODI யை கூட்டிகிட்டு வர முடியல, மேல் ஜோஸ் ஏன் ஒரு ஆளை பிடிச்சிட்டு வந்தீங்களா நீங்கள்? ஆயிரக்கணக்கான கோடியை காணும், பத்து லட்சம் கோடி காணும் இல்லைங்க சார். அதில் ஏதாவது ஒத்தனை ஜெயிலுக்கு அமிச்சிங்களா கன்விக்ட் பண்ணி?
ம், ம், ம்.
யாராவது ஒரு ஆள் சொல்லுங்கள், இவன் இந்த பேங்க்கை ஏமாற்றிட்டான், இவனுக்கு ஏழு வருஷம் நாங்கள் கடுகால தண்டனை கொடுத்துருக்கோம் அப்படின்னு யாராவது இருக்காங்களா?
ம், ம், ம்.
அந்த ஆள் என்ன சொன்னான், அந்த டூ ஜி ஜட்ஜு ஒரு சர்தார்ஜி, நான் இங்கே தான் உட்காந்துட்ருக்கேன், யாராவது எதாவது ஆதாரம் கொண்டு வந்தீங்கன்னா நான் கன்விக்ட் பண்ணுறேன்னு.
ம், ம்.
ஸோ ஆதாரமற்ற கேஸை நடத்துறது தான் இடியோட வேலை. இப்போ கோர்ட்டில் கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும். என்ன சொல்லுவாங்க? பேப்பர்லாம் எரிஞ்சு போயிடுச்சு, என்கிட்ட பேப்பர் இல்லைன்னா கேஸை மூடிடுவாங்க.
ம்.
அப்போ அவங்க அனுபவிச்சதுக்குன்னா யார் கொடுக்கறது? இப்போ பஞ்சாப் நேஷனல் பேங்க்கில் கேஸில் அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா இருபதாயிரம் கோடி காணும்,
அந்த ஆவணங்கள், டாக்குமெண்ட்டு.
டாக்குமெண்ட்ரி டாக்குமெண்டட் காணும்.
ம்.
பட்டு விஜய் மல்லையா கடன் கட்டாமல் போயிட்டார். அவர் வீடெல்லாம் ஏலம் விட்டு நிறைய வாங்கிட்டீங்க.
ம்.
அவர் என்ன சொல்கிறாரு, இப்போ என்கிட்ட ஏலம் விட்டு என் சொத்துலேருந்து எவ்வளோ பணம் வாங்கிட்டீங்கன்னு எனக்கு கணக்கு கொடுன்னு கேட்குறாரு.
ம்.
அந்த கணக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அவர் என்ன சொல்கிறாரு, என் இந்தியாவில் இருக்கிற எல்லா சொத்தையும் ஆக்ஷன் விட்டீங்க, உங்களுக்கு பணம் வந்துருச்சு. பேங்க்கில் என்ன சொல்லிட்டான் அந்த ஸ்டேட் பேங்க்கு, நீங்கள் வர வேண்டியதுக்கு மேலே நாங்கள் கலெக்ட் பண்ணிட்டோம் நீங்கள், அப்போ எவ்வளோ கலெக்ட் பண்ணீங்கன்னு எனக்கு கணக்கு காமிங்கிறாரு.
ம், ம், ம்.
அப்போ கலெக்ட் காட்ட அப்போ நீங்கள் அதுக்கு மேலே கலெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அப்போ ஏன் அவரை துரத்தினீங்க, பிடிவாரண்ட் போட்டீங்க?
ம், ம், ம்.
ம்
இல்ல, இப்ப நமக்கு இன்னொரு விஷயம் இதுல தெரிஞ்சுக்க வேண்டியது, இப்ப இந்த ஆவணங்கள் எரிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்களே, பேங்க் ப்ரொசீஜர் என்ன?
என்ன கேஸே கிடையாதே சார், முடிஞ்சிடுச்சு.
அவ்வளோ முடிஞ்சுச்சு.
இப்போ தான் நான் காமன்வெல்த் கேமை வச்சு தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ம்.
உங்ககிட்ட பேப்பரே இல்லாமல் நீ கேஸ் போட்ட, பதினஞ்சு வருஷம் கழிச்சு கேஸ் இல்லைன்ட்ட.
ம், ம்.
நீங்கள் பேப்பரில் பே படித்து சொல்கிறீங்க நீரவ் modi இது எரிஞ்சுது, இப்போ இவரது எரிஞ்சுதுன்னு.
இல்ல.
பேங்க்கில் ரெக்கார்டு இருக்கும் தான்.
ம், ம்.
விஜய் மல்லையாவே சொல்கிறாருல்ல, என் சொத்தெல்லாம் ஆக்ஷன் விட்டீங்கிறீங்க, பேங்க்கு பணத்தை ரிக்கவர் பண்ணிடுச்சுங்கிறீங்க, எவ்வளோ ரிக்கவர் பண்ணீங்கன்னு கணக்கு காமின்னா கொடுக்கணும்ல, ஏன் கணக்கு காட்ட மாட்டேங்கிறீங்க?
ம், ம், ம்.
லலித் modi ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு இருக்காரு. சுஸ்மிதா சென் என் கேர்ள் ஃப்ரெண்டுங்கிறாரு, தினம் கேர்ள் ஃப்ரெண்ட் மாற்றுறாரு, ஃபோட்டோ எடுத்து போட்டுட்ருக்காரு. அவரை பிடிக்க முடியுதா அவங்களால?
ம்.
லண்டனில் ஒரு பங்களாவில் உட்காந்துட்ருக்கிறாரு விஜய் மல்லையா, அவரை கூப்பிட்டு வர முடியுதா? இந்த நிரவ் modi ஜெயிலில் இருக்கிறார். மெஹல் சோஸ்கி எனக்கு கேன்சர்னு படுத்துட்ருக்காரு, பெல்ஜியம் ஜெயிலில் இருக்கிறாரு. ஒரு வாட்டி ஆன்டிக் வாலேன்னு அவரை தூக்கின்னு வரணும்னு பார்த்தீங்க, அவர் தப்பிச்சு ஓடி போயிட்டார் திரும்பி. நீங்கள் என்ன தான் வந்து யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்க, ட்ரையல் வைக்கிறத சொல்லலாம், இவன் தப்பு, இவன் கோர்ட்டுக்கு போகணும், இவனுக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு, ஜட்ஜு உங்கள் ஆளுங்க, நீங்கள் தான் அப்பாயின்ட் பண்ணீங்க ஜட்ஜை,
ம், ம்.
லாயர் அப்பாயின்ட் பண்ணது நீங்கள், எவிடன்ஸ் தேடினது நீங்கள், பன்னெண்டு வருஷமாக ஆட்சியில் இருக்கிறது நீங்கள், என்ன கேஸை நடத்துகிறீங்க? உங்களுக்கு யாரை பிடிக்கலையோ கேஸை வந்து போடுவீங்க. இப்போ பேப்பர் சொல்லுது, நியூஸ் பேப்பரை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். இந்த விந்து எரிஞ்சிருச்சு, விந்து எரிஞ்சிருச்சுன்னு. ED வெளில வந்து சொல்லிச்சா இந்த இந்த பேப்பர் எரிஞ்சு போச்சுன்னு? உங்கள் பேப்பர் அது அப்படியே நியூஸை கசிய விட வேண்டியது.
இல்ல, அந்த மின் மின் தீ விபத்து ஏற்பட்டிருக்குங்கிறாங்களே,
தீ விட்டு ஏற்பட்டதுங்க.
அதுல டாக்குமெண்ட் எரிஞ்சிச்சுன்னு யாருக்கு தெரியுங்கிறீங்க?
எந்த யாரு சொன்னாங்க?
ம்.
ED வந்து ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு சொன்னான்னா இந்த பேப்பர் இந்த பேப்பர் இந்த பேப்பர்னு எரிஞ்சுது. இல்லை அந்த பேப்பர் நியூஸ் பேப்பர்காரன் போடுறான்ல, அவன் ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டில் போட்டு எந்த பேப்பர்னு எரிஞ்சதுன்னு எவிடன்ஸ் வாங்கினானா?
ம், ம், ம்.
அப்படியே நியூஸை கசிய விட வேண்டியது.
ம், ம்.
எந்த கேஸெல்லாம் வீக்காக இருக்கோ அந்த கேஸு பேப்பர்லாம் எரிஞ்சிடுச்சுன்னு நீங்களே கசிய விட்றீங்களே தவிர ED எங்கேயாவது வந்து சொல்லிச்சா?
ம். ம். ம், ம், ம்.
அப்போ இந்த பேப்பர் யார் சார்பாக நடந்துக்கிறீங்க? கவர்மெண்ட் BJP சார்பாக நடந்துக்கிறீங்களா? கவர்மெண்ட் சார்பாக நடந்துக்கிறீங்களா? இல்லை இந்த ஆளுங்கள்லாம் எங்கள் பேப்பர் எரிஞ்சிட்டுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு பணம் கொடுத்து எழுத வச்சாங்களா? எவிடன்ஸ் எங்கேன்னு வந்தது?
ம்.
ED ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கூப்பிட்டாரா? ED உங்களுக்கு ஏதாவது லெட்டர் கொடுத்தாரா? இல்லை நீங்கள் ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டில் போட்டு வாங்கினீங்களா? ஏதாவது ஒன்று காட்டணும்ல நீங்கள்.
ம், ம்.
சும்மா பேப்பர் பேப்பரில் இருந்ததை பற்றி தானே இப்போ பேசுகிறோம்.
ஆமா, ஆமா.
ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் பொய், காமன்வெல்த் ஸ்கேம் பொய், கோல் ஸ்கேம் பொய். அப்போ எதுதான் நீங்கள் உண்மையை சொல்லியிருக்கீங்க?
ம். எல்லாமே எதிர்கட்சிகள் மீது போட்ட உண்மைக்கு மாறான குற்றச்சாட்டு, அவதூறு.
கேஸு நூறு கேஸ் தான், ரெண்டு கேஸ் தானே நீங்கள் கன்விக்ட் பண்ணியிருக்கீங்க. தொண்ணூத்தெட்டு கேஸ் உங்களால் கன்விக்ட் பண்ண முடியலல்ல.
ம். இல்ல, இப்ப வந்து இப்ப எரிஞ்சது எரிஞ்சது தானா? இதோட கேஸ் க்ளோஸ்.
அது யார் சார் சொல்லணும்?
ம்.
நீங்களும் நானுமா பேசணும்? Anyway case closed.
ம், ம், ம்.
எந்த கேஸு பெரிய கேஸு அவங்க கன்விக்ட் பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு ரெண்டு சொல்லுங்கள்.
ம்.
ஒரு அரசியல் வாக்கில் கரப்ஷனில் பெரிய கேஸில் எந்த கேஸை ED கன்விக்ட் பண்ணியிருக்குன்னு எனக்கு கொடுங்க.
இப்ப ம். நீங்க சொல்ற மாதிரி ப்ரொசீஜர் அதுதான் தண்டனை.
தண்டனையே அவ்வளோதானே. நான் இருபது வருஷம் கோர்ட்டுக்கு வான்னு, அப்போ இருபது வருஷம் கோர்ட்டு வந்ததுக்கு யாரு காம்பன்சேஷன் கொடுப்பான்? நாளைக்கு அவன் காம்பன்சேஷன் மூவ் பண்ணான்னா?
ம்.
ம்
இப்ப இந்த இந்த மாதிரியான சூழ்நிலையில் இப்ப ஒரு குஜராத்தி முதலாளிகளை பாதுகாக்க MODI முயல்கிறார். அதாவது முழுக்க முழுக்க ஒரு
சார், நீங்கள் யார் நீ குஜராத்தியே விட்டுருங்க, நான் காங்கிரஸ்காரன், குஜராத்தின்னு என்னால் சொல்ல முடியும். யார் மேலேயுமே அவங்களால ப்ரூவ் பண்ண முடியலையேங்களே.
ம்.
நீ கேரளாக்காரனை ப்ரூவ் பண்ணு, தமிழ்காரனை ப்ரூவ் பண்ணு, இல்லை பாகிஸ்தானிக்காரன் மேலே கேஸை போட்டு ப்ரூவ் பண்ணு.
இல்ல, இந்த டாக்குமெண்ட்ரி எரிஞ்சது காப்பாற்றிய முதலாளிகள்ங்கிற அடிப்படையில் கேட்கிறேன்.
இந்த டாக்குமெண்ட்ரி எதுக்கு எரிஞ்சதுன்னு எப்படி தெரியும்?
செய்தி அப்படிதானே வருது. ED ED அலுவலகத்தில் தீ, மின் கசிவு காரணமாக.
செய்தி வரத அதை நானும் தானே எழுதலாம்.
ம்.
அங்கே தீ வந்ததுங்கிறது உண்மை. எந்த டாக்குமெண்ட் எரிஞ்சது நீங்கள் போய் பார்த்தீங்களா? டாக்குமெண்ட் எரிஞ்சிருக்குன்னு. டாக்குமெண்ட் எரிஞ்சிருந்தா அவன் எஃப்ஐஆர் போட்டிருக்கணும்ல போலீஸ் ஸ்டேஷனில்.
ம், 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 ம்.
அந்த எஃப்ஐஆர் காப்பி உங்கள்கிட்ட இருக்கா?
ம், ம்.
இல்லை நீங்கள் RTI போட்டு ED உங்களுக்கு பதில் சொல்லியிருக்கிறான்னா எந்த பேசிஸில் டாக்குமெண்ட் எரிஞ்சதுன்னு சொல்கிறீங்க?
ம், ம். RTI போட்டு நம்ம உண்மையை கண்டுபிடிக்க முடியுமா? அப்ப
நீங்கள் RTI போட்டு ரெஃப்யூஸ் பண்ணிட்டோமே, கோர்ட்டுக்கு போங்க.
ம். இல்ல, அப்ப அந்த டாக்குமெண்ட், இவங்களுடைய டாக்குமெண்ட்லாம் தீ விபத்துல எதேச்சியா இயற்கையா எரிஞ்சிருச்சுங்கிற அந்த செய்தி மேல உங்களுக்கு ஒரு நம்பகத்தன்மை வரல.
சார் நான் என்ன கேட்குறேன், எரிஞ்சுதா எரியலையான்னு நியூஸ் பேப்பர் சொல்ல முடியாது.
ம்.
எரிஞ்சுதா எரியலையான்னு ஒரு பொறுப்புள்ள அதிகாரி சொல்லணும், இல்லை ஒரு கோர்ட்டு சொல்லணும், இல்லை இந்த நியூஸ் பேப்பர் RTI யில் போட்டு வாங்கி இதான் இன்ஃபர்மேஷன்னு கொடுக்கணும்.
ம்.
இது மூணுமே நடக்கலை. நம்ம ஏன் வியூகத்தின் பேரில் பேசணுங்கிற?
ம்.
எப்படியுமே நூறு கேஸில் தொண்ணூத்தெட்டு கேஸ் அவங்க முடிக்கலை.
ம்.
நூறு கேஸில் தொண்ணூத்தெட்டு கேஸ் அவங்க முடிக்கவே இல்லையே.
ம். ம்.
முடித்தாதானே அதை பற்றி நீங்கள் பேசணும்.
ம்.
ம்
ம். இப்ப இப்போ RTI போட்டு இதை ப்ராப்பராக எரிஞ்சது அவங்க டாக்குமெண்ட்ரி தானா அப்படின்லாம் போட்டு ஒரு எடுக்கிற மாதிரி கேஸ்லாம் போனால் இவங்க எல்லாம் அம்பலமாகி வெளியே வருவாங்க. ஒரு சிக்க வாய்ப்பு இருக்கு.
சார் இப்போ நான் சிக்கத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மல்லையா தான் சொல்கிறானே, நீ என் மேலே கேஸ் போட்டு என் படத்தை விற்றுட்டல்ல, பேங்கே சொல்லுது காசு வாங்கிட்டேன்னு.
ம். அப்போ காமி.
எதை காமின்னு அவனே கேட்குறானே, நான் கேட்க வேணாம், அவனே கேட்குறானே.
ம், ம்,
லலித் MODI இந்த ஊரில் சினிமாவில் நடிக்கிற பொண்ணோட சுற்றின்னு இருக்கிறான். அந்த பொண்ணு இந்தியாவுக்கு போயிட்டு போயிட்டு வந்துன்னு இருக்குது. நீங்கள் வந்து ஜாலியாக பார்த்துட்டு தானே இருக்கீங்க, என்ன பண்ணீங்க?
ம். ம்.
ம்
கண்டிப்பா. நம்ம நீங்க தொடக்கத்துல சொன்ன மாதிரி ஈடிங்கிறது ஒரு அட்டானமஸ் பாடியா இல்லாம ஒரு பொலிட்டிக்கல் டூலா இருக்கு. ஒரு அரசியல் கைப்பா.
அதனால தான் அது மேலே நம்பிக்கைத்தன்மை போயிடுச்சு. அது மேலே ஒரு நம்பிக்கை இல்லாமல் போனது அது ஒரு அரசியல் டூலாக போய் நூறு கேஸில் தொண்ணூத்தெட்டு கேஸ் அதால் ஜெயிக்க முடியலங்கிறதுல நம்ம பேசுகிறோம்.
ம், ம், ம். ஆ, இது மாதிரியான விஷயங்களில் பொதுமக்களுக்கு ஒரு நம்பகத்தன்மை வராமல் போனதுக்கு காரணம் எதிரிகளை பழிவாங்க. எதிரி சரியான வார்த்தை, அரசியலில் எதிர்க்கட்சிகளாக இருப்பவரை பழிவாங்குவதற்காக மட்டும் சிபிஐ ED எல்லாம் செயல்படுது.
டெஃபினட்டாக.
ED அதிகாரிகளே லஞ்சம் கொடுத்த வழக்கெல்லாம் நடந்தது. ஏன் மது நம்ம மதுரை திண்டு திண்டுக்கல்ல நடந்ததே, திண்டுக்கல்ல ஒரு ஆபீசரை மிரட்டி பணம் வாங்கினது ED அதிகாரிகள் மீதே நடந்தது.
ஆமாம் ஆமாம் நடந்தது.
ம்.
ம்
ஸோ இது மாதிரி தெரிஞ்சதே இவ்வளோனா தெரியாமல் எவ்வளோ நடந்திருக்குன்னு தெரியல. அப்போ அந்த ED சிபிஐ அமைப்புகள் முழுவதும் ஒன்றிய அரசின் முகவை அமைப்புகள் அனைத்துமே அவர்களுடைய பப்பட் அமைப்பு தான், ஒரு கைப்பாவை தானே ஒழிய.
பப்பட் இல்லைன்னு வச்சுக்கோங்க சார்.
ம்.
இவங்க எதிர்கட்சி மேலே இவ்வளோ கேஸ் போட்டிருக்காங்க, அதில் ஏதாவது முடிஞ்சுதா? இல்லை. கட்சியை விட்டு, அந்த தாய் கட்சியை விட்டு எவன்லாம் BJP சேர்ந்தானோ அவன் மேலெல்லாம் கேஸை மூட்டிங்களே. பிரஃபுல் பட்டேல், அஜித் பவார், பிரஃபுல் பட்டேல், இந்தியன் எக்ஸ்பிரஸில் இருபத்தி ஆறு பேர் வந்ததே.
அஜ் அஜித் பவார், ம், ம்.
நான் சும்மா சொல்ல, இருபத்தாறு பேர் மேலே கேஸ் இருந்தது.
ம்.
இருபத்தி ஆறு பேர் போய் BJP யில் சேர்றான். இருபத்தாறு பேருக்கு வந்து நீங்கள் பாவ மன்னிப்பு கொடுத்து கேஸே இல்லைன்னு க்ளோஸ் பண்ணிட்டீங்க.
ம்.
அதில் அஜித் பவார், பிரஃபுல் பட்டேல், நிறைய பேர்.
முகுல் ராயா, அவர் வெஸ்ட் பெங்காலில் ஒருத்தர் இருந்தார்.
நீங்கள் வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் ரிப்போர்ட் எடுத்தீங்கன்னா எல்லார் பேரையும் ஃபோட்டோவோட போட்டிருக்கிறான், கேஸ் டீட்டெயிலோட போட்டிருக்கிறான். அப்போ எப்படி நம்புவீங்கிறேன்? எரிஞ்சுதா எரியலையா? சும்மா ஒருத்தன் இவங்களே ஏதாவது பேப்பர் இல்லைன்னு இவங்களே சொல்லிடலாம்ல.
இந்த ED எரிந்த வழக்கில் இவர்கள் குஜராத்தி முதலாளியை காப்பாத்துறாங்க, நீரவ் MODI யை காப்பாத்துறாங்க, லலித் MODI யை காப்பாத்துறாங்க, விஜய் மல்லையா மாரின் போன்ற விமர்சனங்களுக்கு மத்தியில் உங்களுடைய நேர்காணல் இன்னொரு ஒரு புதிய கோணத்தை தொழில்நுட்ப அடிப்படையிலையும் கேட்டிருக்கு, சட்ட அடிப்படையிலையும் கேட்டிருக்கு. எரிஞ்சது உண்மைதானாங்கிற கோணத்தில் நாம் உண்மையை கண்டறியணுங்கிற அந்த விஷயத்தையும் நீங்க முன் வச்சு ஒரு புதிய வெளிச்சத்தை இந்த எடி எரி ED எரிஞ்ச வழக்கில் பாய்ச்சிருக்கீங்க.
ஆமாம் சார், ஒரு போலீஸ் ஸ்டேஷன் எரிஞ்சு போயிடுச்சுன்னா அப்படியே விட்டுருவீங்களா?
ம், ம். ம்.
இப்போ மெட்ராஸில் கமிஷனர் ஆஃபீஸ் எரிஞ்சு போயிடுச்சுன்னு வைங்க, அங்கே இருக்கிற கேஸெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு மூடி பூட்டி போயிடுவோமா?
ம். ம். அது ஒரு கொலை கேஸு, அந்த கேஸு, ஏப்பா உன் டீட்டெயிலாம் எரிஞ்சிருச்சுப்பா, இன்னைக்கு நீ சுதந்திரமா இருக்கா, ஓ கேஸ்லாம் முடிஞ்சு ஃப்ரீயா இரு.
ம் சார், அந்த பேப்பர் அந்த பேப்பர் சொல்கிறது அப்படி தானே இருக்குது.
ஆமா.
ED சொன்னாங்கன்னு நான் சொல்லலை, அந்த பேப்பர் சொல்கிறது அது மாதிரி இருக்குது.
ம். கண்டிப்பா ரொம்ப ஒரு முக்கியமான புள்ளியை, டெக்னிக்கலான புள்ளியை மக்களுக்கு எடுத்துக்காட்டி, நீங்க இப்ப இந்த இடத்துல ஒரு காங்கிரஸ்காரராகவும் ஒரு ஆப்போசிட் பார்ட்டியா மட்டும் பேசாம இது யதார்த்தத்தில் இது என்ன அப்படிங்கிறத எல்லா மக்களுக்கும் புரியும்படி எடுத்து வச்சு இந்த விவகாரத்தை மக்களுக்கு எடுத்து இருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.